வணக்கம். மீண்டும் மற்றொரு ராஜ்யம் நிகழ்ச்சியினூடாக சந்தித்திருக்கின்றோம். ஜனாதிபதி trump கலந்து கொள்ளாமல் புடின் மற்றும் ஜெலன்ஸ்கியின் சந்திப்பால் பலன் ஏதும் இல்லை என்று துணை ஜனாதிபதி ஜே டி வான்ஸ் தெரிவித்திருக்கின்றார். இந்த வாரம் அலாஸ்காவில் விளாடிமிர் புடின் மற்றும் அமெரிக்க ஜனாதிபதி trump ஆகியோர் உக்ரைன் போர் தொடர்பில் முதல் முறையாக நேரடியாக சந்தித்து விவாதிக்க இருக்கின்றார்கள். ஆனால் உக்ரைன் விவகாரம் தொடர்பில் விவாதிக்க முன்னெடுக்கப்படும் சந்திப்பில் அந்த நாட்டின் தலைவருக்கும் மறுப்பு தெரிவித்து வருகின்றது ரஷ்யா. இந்த நிலையில ஜே டி வான்ஸ் தெரிவிக்கையில் இரு தரப்பினரையும் நேரடியாக சந்திக்க வைத்து கருத்து வேறுபாடுகளை களைய வேண்டும் என்பதே அமெரிக்காவின் நோக்கமாக இருந்தது. ஆனால் தற்போதைய சூழலில் அது சாத்தியமல்ல என்றும் உக்ரைன் நிர்வாகத்திடம் தனிப்பட்ட முறையில் அமெரிக்கா கலந்துரையாடி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதனிடையே உக்ரைன் விவகாரத்தில் உக்ரைன் பிரதிநிதிகள் கலந்து கொள்ளாமல் எடுக்கப்படும் முடிவுகள் பிராந்தியத்தில் அமைதியை ஏற்படுத்த வாய்ப்பில்லை என்று உக்ரைன் ஜனாதிபதி எச்சரித்திருக்கின்றார். மேலும் எந்த ஒரு காரணத்தாலும் ரஷ்யாவிற்கு எந்த பகுதியையும் விட்டுக் கொடுக்க முடியாது என்றும் ஜெலன்ஸ்கி தெரிவித்திருக்கின்றார். அது மட்டுமின்றி எங்களுக்கு எதிரான எந்த முடிவுகளும் உக்ரைன் இல்லாமல் எடுக்கப்படும் எந்த முடிவுகளும் அமைதிக்கு எதிரான முடிவுகளை, அதனால் எதையும் சாதிக்க முடியாது என்று தமது சமூக ஊடகத்தில் ஜெலன்ஸ்கி குறிப்பிட்டிருக்கின்றார். ஆக்கிரமிப்பாளர்களுக்கு தங்கள் நிலத்தை உக்ரைன் விட்டுக் கொடுப்பதாக இல்லை என்றும் ஜெலன்ஸ்கி பதிவு செய்திருக்கின்றார். இதனிடையே லண்டனில் உக்ரைன் தலைவர் ஜெலன்ஸ்கி, ஜே டி வான்ஸ், பிரதமர் ஸ்டார்மர், வெளிவிவகார அமைச்சர் டேவிட் லாமி ஆகியோர் சந்தித்து விவாதிக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியும் இருக்கின்றன. இவையொரு புறமிருக்க ஆஸ்திரேலியா பாலஸ்தீன அரசை அங்கீகரிக்கும் என்று அந்த நாட்டு பிரதமர் அந்தோனி அல்பானிஸ் அறிவித்திருக்கின்றார். இன்றைய தினம் நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்திற்கு பின்னர் ஆஸ்திரேலிய பிரதமர் இந்த அறிவிப்பை வெளியிட்டும் இருக்கின்றார். பிரான்ஸ், பிரித்தானியா மற்றும் கனடாவின் இதேபோன்ற அறிவிப்புகளுக்கு பின்னர் இஸ்ரேல் மீதான சர்வதேச அழுத்தத்தை அதிகரிக்கும் அண்மைய நடவடிக்கை இதுவாகும். இரு நாடுகள் தீர்வு, காசாவில் போர் நிறுத்தம் மற்றும் பணைய கைதிகளை விடுவித்தல் ஆகியவற்றிற்கான சர்வதேச உந்துதலுக்கு பங்களிக்கும் வகையில் எதிர்வரும் செப்டம்பர் நடைபெறும் ஐக்கிய நாடுகள் சபையின் எண்பதாவது பொதுச்சபை அமர்வில் ஆஸ்திரேலியா பாலஸ்தீன அரசை அங்கீகரிக்கும் என்று சொல்லியும் அவர் குறிப்பிட்டிருந்தார். ஆஸ்திரேலியா பாலஸ்தீன அதிகார சபையிடமிருந்து பெற்ற உறுதிமொழிகளின் அடிப்படையில் அங்கீகாரம் வழங்கப்படும் என்றும் இஸ்லாமிய போராளி குழுவான ஹமாஸ் எடுத்த எதிர்கால அரசியல் பங்களிப்பிலும் ஈடுபடக்கூடாது என்று பிரதமர் கூறியும் இருக்கின்றார். மேலும் சர்வதேச சமூகத்தின் அழைப்புகளை நெதன்யாகு புறக்கணித்தாலும் காசாவில் சட்டம் மற்றும் நெறிமுறை கடமைகளுக்கு இணங்க தவறியதாலும் பாலஸ்தீன அரசை அங்கீகரிக்கும் முடிவு மேலும் கட்டாயப்படுத்தப்பட்டது என்று சொல்லி ஆஸ்திரேலிய பிரதமர் அந்தோனி ஆல்பானிஸ் தெரிவித்தும் இருக்கின்றார். தொடர்ச்சியாக ரஷ்யாவுடனான எந்த ஒரு சமாதான பேச்சுவார்த்தையிலும் கியேவும் இடம்பெற வேண்டும் என்று ஐரோப்பிய நட்பு நாடுகள் வலியுறுத்தி வருகின்றன. ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினை சந்திக்கவுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் trump அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கின்றார். இந்த சந்திப்பு எதிர்வரும் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை அலஸ்காவில் நடைபெறும் என்று சொல்லியும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த அறிவிப்பை trump தனது சமூக ஊடகத்திலும் உறுதிப்படுத்தி இருக்கின்றார். அத்துடன் இந்த சந்திப்பில் உக்ரைன் மற்றும் ரஷ்யாவுக்கு இடையே பிரதேசங்களை பரிமாற்றம் செய்வது குறித்து விவாதிக்கப்படலாம் என்று trump குறிப்பிட்டும் இருக்கின்றார். ரஷ்யாவுடனான எந்த ஒரு சமாதான பேச்சுவார்த்தையிலும் உக்ரைனின் பங்கேற்பு அவசியம் என்று ஐரோப்பிய நட்பு நாடுகள் வலியுறுத்தியும் வருகின்றன. இதற்கு முன்னோடியாகவே England, France, Italy, Germany, Poland, Finland மற்றும் ஐரோப்பிய ஆணையக தலைவர்கள் கூட்டாக இந்த வலியுறுத்தலை விடுத்தும் இருக்கின்றார்கள். உக்ரைன் ஜனாதிபதியும் பங்கேற்கும் வகையில் சந்திப்பை நடத்துவதற்கு trump தயாராகவே உள்ளதாக வெள்ளை மாளிகை அதிகாரி ஒருவர் தெரிவித்தும் இருக்கின்றார். எனினும் இப்போதைக்கு ரஷ்ய ஜனாதிபதி ஆரம்பத்தில் கோரியபடி அது trump புடின் உச்சி மாநாடாகவே நடைபெறும் என்று சொல்லியும் வெள்ளை மாளிகை அதிகாரி குறிப்பிட்டும் இருக்கின்றார். புட்டினை பொறுத்தவரையில ஜெலன்ஸ்கியை நேரடியாக சந்திக்க விரும்பாமையே இதற்கான காரணம் என்று அவர் தெரிவித்தும் இருக்கின்றார். இதற்கிடையிலே கியேவ் இல்லாத எந்த ஒரு ஒப்பந்தமும் இறந்த முடிவுகளுக்கு சமம் என்று உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி கூறியிருக்கின்றார். அது மட்டுமல்லாது அமெரிக்க தலைநகர் வாஷிங்டனில் இருந்து வீடற்ற மக்களை வெளியேற்றப் போவதாக ஜனாதிபதி டொனால்ட் trump அறிவித்திருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் trump ஞாயிற்றுக்கிழமை வெளியிட்ட அறிவிப்பு ஒன்றில் வீடற்றவர்கள் மற்றும் குற்றப்பின்னணி கொண்டவர்களை தலைநகர் வாஷிங்டனில் இருந்து வெளியேற்றப் போவதாக அறிவித்திருப்பது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. இது தொடர்பாக அவரது சமூக வலைதள பக்கத்தில் வெளியிட்ட அறிவிப்பில் தலைநகர் வாஷிங்டனில் இருந்து வீடற்றவர்கள் வெளியேற்றப்பட்டு அவர்களுக்கு நகரின் வெளியே தங்குவதற்கு இடம் வழங்கப்படும். அதே நேரம் குற்றவாளிகள் நகரை விட்டு வெளியேற தேவையில்லை, மாறாக அவர்களை சிறையில் அடைப்போம் என்று சொல்லியும் பதிவிட்டிருந்தார். ட்ரம்பின் இந்த புதிய திட்டம் குறித்த முழு விவரங்களும் இதுவரை கிடைக்கவில்லை. ஆனால் தேசிய காவல் படையினர் நூற்றுக்கணக்கானோர் வாஷிங்டனில் நிலைநிறுத்த அரசு தயாராகி வருவதாக அதிகாரி ஒருவர் செய்தி நிறுவனத்திடம் தகவல்களை தெரிவித்திருக்கின்றார். மேலும் ட்ரம்பின் இந்த முடிவு இன்னும் உறுதி செய்யப்படவில்லை. இதில் காவல் படையினரின் செயல் திட்டங்கள் மற்றும் எண்ணிக்கை ஆகியவை தற்போது தீர்மானிக்கப்பட்டு வருவதாக அதிகாரி குறிப்பிட்டும் இருக்கின்றார். அதே நேரத்தில் வீடற்றவர்களை வெளியேற்றுவதற்கு ஜனாதிபதி trump எந்த சட்ட அதிகாரத்தை பயன்படுத்துவார் என்பது தெரியவில்லை. கிட்டத்தட்ட ஏழு லட்சம் பேர் வசிக்கும் தலைநகர் வாஷிங்டன் டிசியில் ஒவ்வொரு இரவும் சுமார் மூவாயிரத்து எழுநூற்றி எண்பத்தி இரண்டு பேர் வீடற்றவர்களாக வெளியே தங்குவதாக வாஷிங்டன் வீடற்றவர்கள் எண்ணிக்கையை குறைக்க உதவும் சமூக அமைப்பு வந்து தகவல் தெரிவித்திருக்கின்றது. டிரம்பின் அறிவிப்புகளுக்கு மத்தியில வாஷிங்டனில் குற்ற வழக்குகள் அதிகரிப்பதற்கான எந்த ஒரு ஆதாரங்களும் இல்லை என்று மாகாணத்தின் மேஜர் தெரிவித்தும் இருக்கின்றது. இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாகவே இருக்கின்றது. தொடர்ச்சியாக நாங்கள் அழிந்தால் பாதி உலகை சேர்த்து அழித்து விடுவோம் என்று pakistan ராணுவ தளபதியின் கூற்றுக்கு இந்திய அரசு கடுமையான கண்டனம் தெரிவித்திருக்கின்றது. அமெரிக்காவின் புளோரிடாவில் நடைபெற்ற நிகழ்ச்சியொன்றில் pakistan ராணுவ தளபதி அசீம் முனீர் விடுத்த அணு ஆயுத போர் மிரட்டல் சர்வதேச அளவில் பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. அதில் எதிர்காலத்தில் இந்தியாவுடனான போரில் pakistan உக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டால் நாங்கள் ஒரு அணுசக்தி நாடு, எங்களுடன் சேர்ந்து பாதி உலகையும் அழித்து விடுவோம் என்று சொல்லி எச்சரித்திருந்தார். பஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு இந்தியா சிந்து நதி நீர் பகிர்வு ஒப்பந்தத்தை நிறுத்தி வைத்துள்ளது. இதனால் கிட்டத்தட்ட இருநூற்று ஐம்பது மில்லியன் மக்கள் பட்டினியால் அவதிப்படும் நிலை உள்ளது. சிந்து நீர் வழித்தடத்தில் pakistan உக்கு சொந்தமான நீரை தடுத்து அணை கட்டினால் அவை கட்டி முடிக்கப்படும் வரை காத்திருந்து அதை பத்து ஏவுகணைகள் கொண்டு அழிப்போம் என்றும் தெரிவித்திருக்கின்றார். மேலும் எங்களிடம் ஏவுகணைகளுக்கு பஞ்சமில்லை, புகழ் கடவுள்களுக்கு என்றும் pakistan ராணுவ தளபதி அசீம் முனீர் எச்சரித்திருக்கின்றார். pakistan ராணுவ தளபதி அசீம் முனீரின் இந்த அணு ஆயுத போர் அச்சுறுத்தலுக்கு இந்திய அரசு கடுமையான கண்டனம் தெரிவித்தும் இருக்கின்றது. அதில் ராணுவ தளபதியின் கூற்று pakistan அணு ஆயுதங்களை கொண்ட பொறுப்பற்ற நாடு என்பது தெளிவாக தெரிகின்றது. அமெரிக்கா pakistan ராணுவத்திற்கு ஆதரவு அளிக்கும் போது எல்லாம் அவர்கள் தங்களின் உண்மையான நிறத்தை வெளிப்படுத்துகின்றார்கள். ராணுவ தளபதியின் கருத்து மூலம் pakistan இல் அணு ஆயுதங்கள் தனியார் நிறுவனங்களின் கைகளுக்கு செல்லும் அபாயம் இருப்பது போல தெரிகின்றது என்று சொல்லியும் தெரிவித்திருந்தார்கள். மேலும் pakistan இல் ஜனநாயகம் இல்லை என்பதற்கு இது அறிகுறி என்றும் இந்திய அரசு வட்டாரங்கள் தெரிவித்ததாக செய்தி நிறுவனம் ஒன்று தெரிவித்திருந்தது. அமெரிக்கா மண்ணிலிருந்து மூன்றாவது நாடொன்றுக்கு விடுவிக்கப்பட்ட முதல் அணு ஆயுத அச்சுறுத்தல் இதுவாகும் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கின்றது. ஆகவே உலகளவிய ரீதியில் இன்னும் என்னெல்லாம் நடக்கப் போகின்றது என்று நாங்களும் பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் மற்றொரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.